السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله كتب عليكم الحج. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹு தஆலா நாம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள் போன்ற பேர் ஆபத்துக்களிலிருந்தும் அல்லாஹு தஆலா நாம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ்வின் பேரருளால் நாமெல்லாம் சங்கை மிகு துல்காதாவுடைய மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த துல்காதாவுடைய மாதத்தில்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்தார்கள். இதே துல்காதாவுடைய மாதத்தில்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்காக புறப்பட்டார்கள். இதே துல்காதாவுடைய மாதத்தில்தான் உலகத்தின் மூலை முடுக்குகளில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் எஹ்ராமுடைய ஆடையோடு தல்பியா தக்பீர் முழக்கத்தோடு லப்பைக் யா அல்லாஹ் சரணடைந்து விட்டேன், அல்லாஹும்ம லப்பைக் உன்னுடைய தர்பாருக்கு வந்துவிட்டேன் என்று தல்பியா முழக்கத்தோடு எஹ்ராம் ஆடையோடு சாறை சாறையாக இஸ்லாமிய பெருமக்கள் மக்கமா நகரத்தை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டத்திலே இந்த துல்காதாவுடைய மாதத்திலே இருக்க வேண்டும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவான், ஒரு மனிதனுக்கு உடல் பலம் வந்துவிட்டதா, பொருளாதாரம் பலம் வந்துவிட்டதா, உடனே அவன் ஹஜ்ஜை நிறைவேற்றியே ஆக வேண்டும், அவன் தாமதப்படுத்தக்கூடாது. வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. உடல் சக்தி பெற்றிருக்கிறது, பொருளாதாரம் படைத்து இருக்கிறான், உடனே அவன் அந்த ஹஜ்ஜு என்னும் கடமையை நிறைவேற்றியே ஆக வேண்டும், தாமதப்படுத்தக்கூடாது. ஒமன் கஃபர, அவன் அதை நிராகரித்து விட்டால், அவன் அந்த ஹஜ்ஜு என்னும் கடமையை செய்யாமல் அப்படியே விட்டுவிட்டால், ஃபைன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன், அல்லாஹ் அகிலத்தாரை விட்டும் தேவை அற்றவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுவான். நீ ஹஜ்ஜு என்னும் கடமையை நீ செய்தால், அல்லாஹ் விதித்த அந்த கடமையை நீ நிறைவேற்றினால் உன்னுடைய மறுமையினுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், உன்னுடைய கபருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படி அந்த கடமையை நிறைவேற்ற தவறிவிட்டால், அதை நிராகரித்து விட்டால் அல்லாஹ்வுடைய அந்தஸ்து குறைந்து போகாது. நீ உடனே அந்த ஹஜ்ஜு என்னும் கடமையை நிறைவேற்றிவிடு என்பதாக அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எல்லாம் நோக்கி சொன்னார்கள், என்னுடைய அருமை தோழர்களே, இன்னல்லாஹ கதப அலைக்குமுல் ஹஜ்ஜ, அல்லாஹ் உங்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கின்றான். அதிலே ஒரு சஹாபி எழுந்து, நாயகமே, லிகுல்லி ஆமின் ஹஜ்ஜி, வருடம் வருடம் அந்த ஹஜ்ஜு என்னும் கடமையை நிறைவேற்ற வேண்டுமா என்று கேட்கின்ற பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய அருமை தோழரை, இதுபோல் நீங்கள் கேட்காதீர்கள். நீங்கள் கேட்டு நான் ஆம் என்று சொல்லிவிட்டால் அது கடமையாகிவிடும். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே ஆயுளிலே ஒரு தடவை தான் ஹஜ்ஜு கடமை, மென்மேலும் அவன் அதிகமாக செய்தால் அது நஃபிலாக ஆகிவிடும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை நோக்கி சொன்னார்கள். பெருமக்களே, இன்றைய காலகட்டத்திலே இஸ்லாமிய பெருமக்கள் இந்த ஹஜ்ஜு என்னும் கடமையை நிறைவேற்றாமல் பல்வேறு விதமான காரணங்களை சொல்லி தட்டி கழிக்கக்கூடியவர்களை நாம் நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். வீடு வாங்க வேண்டும், இடம் வாங்க வேண்டும், கொமர்காரியம் இருக்கிறது, எனக்கு வாழ்க்கையிலே ஒரு பொசிஷனுக்கு நான் வர வேண்டும், வாழ்க்கையிலே நான் செட்டில் ஆக வேண்டும், ஹஜ்ஜு என்னும் கடமையை பிறகு பார்த்து கொள்ளலாம், அந்த கடமையை பிறகு செய்யலாம் என்பதாக பல்வேறு விதமான காரணங்களை சொல்லி ஹஜ்ஜு என்னும் கடமையை செய்யாமல் தள்ளி போட்டு மரணத்தை சந்திக்கக்கூடியவர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஹஜ்ஜு என்னும் கடமையை செய்வதற்கு 60 வயது வரை காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு மனிதனுக்கு உடல் பலமும் பொருளாதார பலமும் ஒன்று கூடிவிட்டால், இரண்டும் கிடைத்து விட்டால் உடனே அவன் ஹஜ்ஜை நிறைவேற்றிக் கொள்ளலாம். 20 வயதிலும் ஹஜ்ஜை நிறைவேற்றிக் கொள்ளலாம். ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு வயது வரம்பு தேவையில்லை என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களே, இஸ்லாத்தினுடைய கடமைகள் 5 கடமைகள் இருக்கிறது. நாம் கேள்விப்பட்டிருப்போம். கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ். இந்த 5 கடமைகளில் ஆக கடைசியாக அல்லாஹ் ஹஜ்ஜை சொல்லியிருப்பான். சில இஸ்லாமிய பெருமக்கள் இதை தவறாக புரிந்து கொள்வார்கள். அல்லாஹ் ஆக கடைசியாக ஹஜ்ஜை சொல்லியிருக்கின்றானே, ஆக நாம் கடைசி காலகட்டத்திலே ஹஜ்ஜை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அல்லாஹ் சொன்னது கடைசியிலே, ஆனால் செய்யக்கூடியது முதலாவதாகத்தான் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். கடைசி காலகட்டத்திலே நாம் மௌத்தாக போவதற்கு முன்பதாக அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அல்லாஹ் ஆக கடைசியாக ஹஜ்ஜை சொல்லியிருக்கிறான் என்பதாக நம் மக்கள் தவறாக புரிந்திருக்கின்றார்கள். பெருமக்களே, மௌத்துடைய தேதியை அல்லாஹ் நமக்கு குறித்து தந்திருக்கின்றானா? எப்போது மௌத்தாகுவோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி இருக்கின்றானா என்று பார்த்தால் இல்லவே இல்லை. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே பொருளாதார பலமும் உடல் பலமும் வந்துவிட்டால், ஒன்று கூடிவிட்டால் அந்த ஹஜ்ஜு என்னும் கடமையை தள்ளி போடாதீர்கள், அதை உடனே நிறைவேற்றுங்கள் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு உண்மையாக சொல்லி காட்டுகின்றது. உலகத்திலே அல்லாஹ் இந்த மண்ணிலே அவனுக்கு முழுமையாக கட்டுப்படக்கூடிய ஒரு கடமை இருக்கிறது என்றால் அது ஹஜ்ஜு தான் என்பதே எவ்வித சந்தேகமும் இல்லை. குறிப்பிட்ட ஒரு இடத்திலே ஹஜ்ஜை நிறைவேற்றுவது, குறிப்பிட்ட நகரத்திலே ஹஜ்ஜை நிறைவேற்றுவது, குறிப்பிட்ட தல்பியா லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், யா அல்லாஹ் சரணடைந்து விட்டேன், உன்னுடைய தர்பாருக்கு உன்னுடைய கடமையை நிறைவேற்ற வந்துவிட்டேன் என்ற குறிப்பிட்ட தல்பியாவோடு, குறிப்பிட்ட ஆடையோடு, குறிப்பிட்ட ஒரு அமலோடு, குறிப்பிட்ட மாதத்திலே செய்வதற்கு பெயர்தான் ஹஜ்ஜு என்பதை நாம் இந்த நேரத்திலே விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். சில மக்கள் கேட்கின்றார்கள், நாங்கள் ஏன் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும், எதற்காக வேண்டி ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்பதாக கேட்கின்றார்கள். உலமாக்கள் இதற்கு பல கருத்துக்களை சொல்லுவார்கள். ஹஜ்ஜு செய்யக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்திருக்கின்றான் அல்லவா, அதற்கு நன்றி சொல்லும் வண்ணமாகத்தான் இந்த ஹஜ்ஜு ஒரு மனிதனுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கௌபாவிற்கு வந்து அந்த ஹஜ்ஜு என்னும் கடமையை செய்வதற்கு உண்டான உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான் அல்லவா, அதற்கு நன்றி சொல்லும் வண்ணமாகத்தான் இந்த ஹஜ்ஜு ஒரு மனிதனுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதாக உலமாக்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்து காட்டுவார்கள்.
பெருமக்களே, உலகத்திலே இருக்கக்கூடிய சர்வதேச முஸ்லீம்களுடைய ஒரு சங்கமம் முஹல்லாவிலே ஐவேல தொழுகையிலே ஒன்று கூடுவார்கள். அக்கம் பக்கத்திலே உள்ளவர்கள் ஜும்மாவுடைய தொழுகையிலே ஒன்று கூடுவார்கள். பக்கத்து கிராமங்களிலே உள்ளவர்கள் பெருநாள் தொழுகையிலே ஒன்று கூடுவார்கள். ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகம் ஒரு இடத்திலே ஒன்று கூட வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்கு அல்லாஹ் ஏற்படுத்திய, அல்லாஹ் கடமையாக்கிய ஒன்றுதான் இந்த ஹஜ்ஜு என்பதை நாம் இந்த நேரத்திலே விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். திரும்பும் திசையெல்லாம் எல்லா நாட்டு மக்கள், எல்லா நிற மக்கள், எல்லா மொழி மக்கள் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அடையாளம், நாங்கள் இஸ்லாமியர்கள், நாங்கள் ஈமானியர்கள். அவர்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, எந்த நாட்டு மக்களாக இருந்தாலும் சரி, எந்த மொழி மக்களாக இருந்தாலும் சரி, எந்த நிறத்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத, யா அல்லாஹ் உன்னுடைய தர்பாருக்கு நான் வந்துவிட்டேன், உனக்கு முன்பதாக நான் சரணடைந்து விட்டேன் என்பதாக அந்த தக்பீர் தல்பியாவோடு ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் எல்லோருடைய நாவிலே இருந்து வரக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹஜ்ஜு இருக்கின்றதே நபிமார்களை நினைவு கூறக்கூடிய ஒன்று என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். எல்லா நபிமார்களும் ஹஜ்ஜு செய்திருக்கின்றார்கள், எல்லா நபிமார்களும் தவாப் செய்திருக்கின்றார்கள். அந்த நபிமார்கள் வாழ்ந்த இடம், அந்த நபிமார்கள் இருந்த இடம், அந்த நபிமார்கள் உலா வந்த இடம், அந்த இடத்திற்கு சென்று வணங்கி வழிபட வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ஹஜ்ஜை நம் மீது கடமையாக்கி இருக்கின்றான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஜ்ஜுடைய தத்துவங்கள் எவ்வளவோ தத்துவங்களை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அரபியிலே அம்ரே தாபூத் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். அம்ரே தாபூத் என்றால் அல்லாவிற்கு முழுமையாக கட்டுப்படுவது. ஏன், எதற்கு, எந்த விதமான கேள்விக்கும் இடமில்லாமல் அல்லாஹ் சொல்லிவிட்டானா, அல்லாஹ் நடை என்று சொன்னால் நடந்து கொண்டே இருக்க வேண்டும், அல்லாஹ் ஓடு என்று சொன்னால் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், அல்லாஹ் உங்களுடைய தோள்களை குலுக்கிக் கொண்டு தொங்கோட்டம் ஓடு என்று சொன்னால் ஓட வேண்டும், அங்கே அமரு என்று சொன்னால் அமர வேண்டும், இங்கே காத்திரு என்று சொன்னால் காத்திருக்க வேண்டும், இங்கே தங்கிக்கொள் என்று சொன்னால் தங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இடத்திலே ஷைத்தானுக்கு கல்லெறிய வேண்டும் என்று சொன்னால் கல்லெறிய வேண்டும், இந்த இடத்திலே தண்ணீர் குடி என்று சொன்னால் குடிக்க வேண்டும். அல்லாஹ் என்னவெல்லாம் சொல்லி இருக்கின்றானோ அதை அப்படியே கேட்பதற்கு பெயர்தான், அதை அப்படியே கட்டுப்படுவதற்கு பெயர்தான் அம்ரை தாபூத் என்பதாக அரபியிலே சொல்வார்கள். அதற்கு பெயர்தான் ஹஜ்ஜு என்பதை நாம் இந்த நேரத்திலே விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கின்றோம்.
ஹஜ்ஜு என்றால் என்ன? அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கின்றானோ, அல்லாஹ் எப்படி நடக்க சொல்லி இருக்கின்றானோ, அல்லாஹ் எப்படி ஓடச் சொல்லி இருக்கின்றானோ அதை அப்படியே முழுமையாக கட்டுப்படுவதற்கு பெயர்தான் ஹஜ்ஜு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு புனிதமான அந்த ஹஜ்ஜு செய்யக்கூடிய காலகட்டத்திலே, அந்த தருணத்திலே தான் நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டே இருக்கின்றோம். யாருக்கு அல்லாஹ் இந்த பாக்கியத்தை வழங்கியிருக்கின்றானோ, யாருக்கு அல்லாஹ் இதை கொடுத்திருக்கின்றானோ அவர்கள் மிகப்பெரிய சீதேவிகள், மிகப்பெரிய பாக்கியமானவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஹஜ்ஜு இருக்கின்றதே பெருமக்களே, ஒரு இறை காதலின் பயணம் என்பதாக பெருமக்கள் சொல்லி காட்டுவார்கள். ஒரு இஷ்கின் பயணம், ஒரு பித்து பிடித்தவனின் பயணம். பார்ப்பவர்களுக்கு ஏதோ காபாவுடைய அந்த கருங்கல்லை பிடித்து தொங்குவதாக தெரியலாம். பார்ப்பவர்களுக்கு ஏதோ அந்த கௌபாவின் திரைச்சீலையை பிடித்து இழுப்பதாக தெரியலாம். பார்ப்பவர்களுக்கு ஏதோ அந்த கௌபாவை முத்தமிடுவதாக தெரியலாம். இது பார்ப்பவர்களுடைய பார்வை. ஆனால் அங்கே அவன் தவாப் செய்கின்ற பொழுது, அந்த கௌபாவை சுற்றுகின்ற பொழுது அல்லாவை சுற்றி வருகிறான். அந்த கௌபாவை தொடுகின்ற பொழுது அல்லாவை தொடுகிறான். அந்த கௌபாவை முத்தமிடுகின்ற பொழுது அல்லாவை முத்தமிடுகின்றான். முத்தமிடுவதோ அது கௌபாவுடைய கருங்கல் என்பதாக நினைக்கின்றோம். பெருமக்களே, அந்த கௌபாவை படைத்த ரப்புல் ஆலமீனை தான் அவன் முத்தமிடுகின்றான் என்பதை நாம் இந்த நேரத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு இறை காதலின் பயணம் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். அரபியிலே ஒரு கவிதை ஒன்று வரும். மஜ்னூன் என்று சொல்லக்கூடியவன், அந்த மஜ்னூன் என்பதற்கு அர்த்தமே பைத்தியக்காரன் என்பதாக சொல்வார்கள். அந்த மஜ்னூன் என்பவன் ஒரு பெண்ணை நேசிக்கக்கூடியவனாக இருந்தான். லைலா என்ற ஒரு பெண்ணை நேசிக்கக்கூடியவனாக இருந்தான். அந்த மஜ்னூன் அந்த லைலாவுடைய வீட்டை முத்தமிடக்கூடியவனாக இருந்தான். பார்ப்பவர்கள் எல்லாம் சொன்னார்கள், நீ பைத்தியக்காரன் என்பதற்கு நீ சரியாகத்தான் இருக்கிறது. லைலாவின் வீட்டின் சுவற்றை முத்தமிடுகின்றாயே, உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்று கேட்கின்ற பொழுது அந்த மஜ்னூன் சொன்னான், நான் லைலாவின் வீட்டை முத்தமிடவில்லை, அந்த வீட்டுக்குள் இருக்கக்கூடிய லைலாவை தான் நான் முத்தமிட்டேன் என்பதாக அந்த மஜ்னூன் என்பவன் அந்த மக்களிடம் சொல்லி காட்டினான். பெருமக்களே, கல்லை நினைத்து, காதலியை நினைத்து கல்லை முத்தமிட்டதை போலத்தான் உலகத்திலே இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய பெருமக்களான ஹாஜிமார்கள் ஆடை அலங்கோலமாக இருந்தாலும் சரி, தலைவிரி கோலமாக இருந்தாலும் சரி, உண்மையான காதலனை தேடி கௌபாவுக்கு சென்று அந்த கௌபாவிலே முத்தமிடுகின்றார்களே, அது அல்லாவை முத்தமிடுவதற்கு சமம் என்பதை நமக்கு பெருமக்கள் சொல்லி காட்டுவார்கள்.
பார்ப்பவர்களுடைய பார்வை ஒரு கல்லை முத்தமிடுகிறார், ஒரு கல்லை சுற்றி வருகிறான் என்று பார்ப்பவர்கள் உடைய பார்வை தவறாக இருக்கும். ஆனால் அவன் கல்லை முத்தமிடவில்லை, அந்த கல்லை சுற்றி வரவில்லை, அல்லாவை சுற்றி வருகிறான், அல்லாவை முத்தமிடுகிறான் என்பதைத்தான் நாம் இந்த நேரத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமக்களை, அப்பேற்பட்ட புனிதம் நிறைந்த ஒரு ஹஜ்ஜி என்னும் கடமையை நாம் எல்லாம் நிறைவேற்ற நாம் ஆசைப்பட வேண்டும், ஆர்வம் வைக்க வேண்டும். ஹஜ்ஜுடைய தத்துவங்களை, நிறைய தத்துவங்களை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அடுக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவார், வமை யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹ், அல்லாஹ்வுடைய புனித சின்னங்களை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். அல்லாஹ்வுடைய சின்னங்கள் எவ்வளவோ சின்னங்கள் மக்கமா நகரத்திலே இருக்கிறது. அப்படி நீங்கள் கண்ணியப்படுத்தினால் ஃபைன்னகா தக்வல் குலூப், உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறும், உங்களுடைய உள்ளங்களில் அல்லாஹ்வுடைய அச்சம் ஏற்படும் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவான். ஹஜ்ஜு இருக்கின்றதே, இது இப்ப கடமையாக்கப்பட்டதல்ல. ஹஜ்ஜு இப்ப கடமையாக்கப்பட்டதல்ல, இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டத்திலே கடமையாக்கப்பட்டதல்ல. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சையீதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாலைவன பகுதியிலே மனிதர்களுடைய நடமாட்டமே இல்லாத கற்களும் முற்களும் பாதாள பூமிகளாக இருக்கக்கூடிய அந்த இடத்திலே நிற்கின்றார்கள். அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னான், யா இப்ராஹிம், ஹஜ்ஜுக்காக மக்களை அழையுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் எந்த மனிதர்களுடைய நடமாட்டமும் இல்லை, பாலைவன பகுதி, கற்களும் முற்களும் நிறைந்து கிடக்கக்கூடிய ஒரு குப்பை மேடாக இருக்கின்றது இந்த மக்கமா நகரம். இந்த நகரத்திற்கு யார் ஹஜ்ஜு செய்ய வருவார்கள் என்று அல்லாஹ்விடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பொழுது அல்லாஹ் சொன்னான், உன்னுடைய வேலை அழைப்பு கொடுக்கக்கூடிய வேலை, தாவத் கொடுக்கக்கூடிய வேலை, ஹிதாயத்தை கொடுத்து மக்களை கொண்டு வரக்கூடிய வேலை என்னுடைய வேலை என்பதாக அந்த நேரத்திலே அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னான். கட்டாந்தரையிலே நின்று கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களை, ஹுமு இலல் ஹஜ்ஜி, ஹஜ்ஜுக்காக வாருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நேரத்திலே அவர்கள் அழைப்பு கொடுக்கின்ற பொழுது பெருமக்களை, இன்று வரை பல கோடி மக்கள் ஹஜ்ஜுக்காக சென்று கொண்டிருக்கின்றார்களே, இந்த மக்கள் அந்த நேரத்திலே பிறக்கவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பு கொடுக்கின்ற பொழுது ஒரு 40 நபர்கள் இல்லை, இல்லை ஒரு 4 நபர்கள் கூட அந்த நேரத்திலே இல்லை. அவர்கள் கூப்பிட்ட குரலுக்கு தான் இன்று வரை இல்லை, கியாமத்து நாள் வரை லப்பேக் அல்லாஹும்ம லப்பேக் இன்னல் ஹம்த வன் நிஅமத, யா அல்லாஹ் உன்னுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக உன்னுடைய தர்பாருக்கு வந்துவிட்டேன் என்பதாக ஹாஜிகள் சென்று கொண்டே இருக்கின்றார்கள். பெருமக்களே, ஹாஜிகளுக்கு நிறைய வாக்குறுதிகளை நமக்கு ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹுஜ்ஜாஜ் வஃப்லுல்லாஹ்.
ஹாஜிகள் அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள், அல்லாஹ்வுடைய குழுவினர்கள். நீங்கள் ஹஜ்ஜு செய்தீர்களா, உங்களுடைய பாவங்கள் அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா பெருமானாரிடம் வருகின்றார்கள். நாயகமே, உங்களிடம் ஒரு நிபந்தனை விதிக்கப் போகிறேன் என்பதாக கையை நீட்டிக்கொண்டு சொன்னார்கள். என்ன நிபந்தனை என்று கேட்கின்ற பொழுது அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் சொன்னார்கள், நாயகமே, நான் என்னுடைய வாழ்க்கையிலே நிறைய பாவங்களை செய்திருக்கிறேன், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், அதற்கு நீங்கள் உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அம்ர் இப்னு ஆஸ் அவர்களே, உங்களுக்கு தெரியாதா, ஒரு மனிதன் இஸ்லாத்துக்கு வந்துவிட்டால் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படும், ஒரு மனிதன் ஹிஜ்ரத் செய்துவிட்டால் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படும், ஒரு மனிதன் ஹஜ்ஜு செய்துவிட்டால் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படும், அன்று பிறந்த பாலகனை போல தாயகத்துக்கு அவன் திரும்புவான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்று பிறந்த பாலகனிடத்திலே எந்த விதமான பாவங்களும் எந்த விதமான குற்றம் குறைகளும் இருக்காதோ அதுபோல அந்த ஹாஜி அன்று பிறந்த பாலகனை போல திரும்புவார். ஒரு மனிதனுடைய ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்டது என்றால் அவனுக்கு சுவனத்தை தவிர வேற எந்த ஒரு கூலியும் இல்லை என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களை, இந்த மக்கமா நகரத்தை பற்றியும் இந்த கௌபாவை பற்றியும் அல்லாஹு தாலா குர்ஆனிலே வர்ணித்து சொல்லி காட்டுவார். ஹுதன் முபாரக்கலில் ஆலமீன். இந்த மக்கா இருக்கிறதே பரக்கத் பொருந்திய பூமி. வருடம் வருடம் 30 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஹாஜிகளை அந்த மக்கமா நகரம் உள்வாங்குகிறதே, அது எப்படி சாத்தியமடையும்? ஒரு தாய் தன்னுடைய கருவை தன்னுடைய வயிற்றிலே சுமப்பதை போல ஒரு சில நேரங்களிலே ஒரு குழந்தை, இரண்டு குழந்தை, மூன்று குழந்தை, அந்த தாயினுடைய கர்ப்பப்பை ஒரு சின்ன பலூனை போல இருக்கும். எப்படி தாய் தன்னுடைய கருவை வயிற்றிலே சுமக்கின்றாலோ அதே போலத்தான் வருடம் வருடம் மக்கமா நகரம் 30 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஹாஜிகளை உள்வாங்கிக் கொள்கிறது. உணவு, உருப்பிட, உணவு, என்னது, இருப்பிடம், வாழ்வாதாரம் எல்லாவற்றையும் அந்த சின்ன நகரத்திலே, மக்கமா நகரத்திலே அல்லாஹ் ஏற்பாடு செய்து கொடுக்கின்றான் என்றால் பெருமக்களே, முபாரக்கல்லில் ஆலமீன், அகிலத்தாருக்கு பரக்கத் பொருந்திய பூமிதான் மக்கமா நகரம். எத்தனை லட்ச மக்கள் வந்தாலும் அந்த மக்கா உள்வாங்கிக் கொள்கிறது, தாய் தன்னுடைய கருவை உள்வாங்கி சுமப்பதை போல என்பதாக அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். அந்த 30 லட்சத்தையும் 30 லட்ச ஹாஜிகளையும் கட்டுப்படுத்துவதற்கு நியமிக்கப்பட்ட காவலாளிகள் வெறும் 1000 காவலாளிகள்.
1000 காவலாளிகள், அவர்களுடைய கையிலே லத்தி இல்லை, அவர்களுடைய நாவிலே கெட்ட வார்த்தை இல்லை. வாருங்கள் ஹாஜி, செல்லுங்கள் ஹாஜி என்பதாக மென்மையாக நடக்கக்கூடிய காவலாளிகளை அந்த மக்கமா நகரத்திலே நாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம். செல்லக்கூடிய ஹாஜிகளுக்கு தெரியும். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுவான், இன்ன அவ்வள பைத்தி உதிஆ லின்னாஸ், அகிலத்திலேயே முதல் முதலாக தோன்றிய ஒரு இறை ஆலயம் இருக்கிறது என்றால் அது காபா தான். சென்ற வாரங்களிலே மதீனாவுடைய சிறப்பை சொன்னோம். மதீனத்து பூமி பெருமானாருடைய உடலை தாங்கியிருக்கிறது, மதீனா சிறந்தது, மதீனா உயர்ந்தது என்பதாக சொன்னோம். ஆனால் அந்த மதீனாவிலே உள்ள பள்ளிவாசலிலே நாம் சென்று தவாப் செய்ய முடியுமா? அந்த மதீனாவில் உள்ள அந்த பள்ளிவாசலிலே நாம் சுற்ற முடியுமா என்று பார்த்தால் இல்லை என்று தான் சொல்ல முடியும். பலஸ்தீனிலே அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த பைத்துல் முகத்தஸ் ஆரம்ப கிபுலாவாக திகழ்ந்தது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 மாதங்கள் நின்று தொழுத கிபுலா, ஆரம்ப கிபுலா பைத்துல் முகத்தஸ். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கௌபாவை நோக்கி தொழுவதற்காக விரும்பினார்கள். கிபுலத்தன் தருலாகா, நபியே நீங்கள் உங்களுடைய விருப்பத்தின் காரணமாக கௌபாவை உங்களுக்கு கிபுலாவாக ஆக்கி தந்திருக்கின்றோம். காரணம், அந்த கௌபாவிலே சொர்க்கத்தினுடைய கல் ஹஜருல் அஸ்வத் இருக்கிறது, நீங்கள் கௌபாவை நோக்கி தொழலாம் என்பதாக அல்லாஹ் சொன்னானே. பெருமக்களே, அந்த பைத்துல் முகத்தஸ் ஆரம்ப கிபுலாவாக இருந்தது. அதை ஒரு மனிதன் தவாப் செய்ய முடியுமா? ஹாஜிகள் சென்று தவாப் செய்ய முடியுமா என்று பார்த்தால் இல்லை என்று தான் சொல்ல முடியும். தவாப் செய்யக்கூடிய, வலம் வரக்கூடிய ஒரு இறை ஆலயம் உலகத்திலே இருக்கிறது என்றால் அது மக்கமா நகரத்திலே இருக்கக்கூடிய அந்த கௌபா தான் என்பதிலே எவ்வித சந்தேகம் இல்லை. பெருமக்களே, அப்பேற்பட்ட அந்த புனித கௌபாவை நோக்கி, இறை ஆலயத்தை நோக்கி நம்முடைய ஊர்களிலும் இன்னும் மற்ற ஊர்களிலும் இந்த மாத கடைசியிலே ஹாஜிகள் என்ன செய்கின்றார்கள், செல்ல இருக்கின்றார்கள். அவர்களை நாம் சொல்லி அனுப்ப வேண்டும், எங்களுக்காக துவா செய்யுங்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்ய வருகின்றார்கள், அழுது கொண்டே வருகின்றார்கள், அழுகையை அடக்குகின்றார்கள். இன்னும் கௌபாவிலே நுழைகின்றார்கள், அழுகை வருகிறது, அழுகையை அடக்கின்றார்கள். மஸ்ஜிதுல் ஹராமிலே நுழைகின்றார்கள், அழுகை வருகிறது, அழுகையை அடக்கின்றார்கள். தவாப் செய்யக்கூடிய அந்த நேரம் தவாப் செய்து கொண்டு அப்படியே ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு முன்னால் நிற்கின்ற பொழுது கதறி கதறி தன்னுடைய கண்ணீர்களை எல்லாம் கொட்டி அழுது தீர்த்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டார்கள், நாயகமே, இவ்வளவு அழுவதற்கான காரணம் என்ன என்று கேட்கின்ற பொழுது, கண்ணீரை எல்லாம் கொட்டக்கூடிய ஒரே ஒரு இடம் இந்த இறை ஆலயம் கௌபா தான். இந்த கௌபாவிலே நின்று கொண்டு நம்முடைய தேவைகள், நம்முடைய கோரிக்கைகள், நம்முடைய நாட்டங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விட்டோம் என்றால் அல்லாஹ் எல்லாவற்றையும் என்ன செய்வான், சரி செய்வான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சொல்லி காட்டினார்கள். பெருமக்களை, அப்பேற்பட்ட ஒரு புனித ஆலயத்தை நோக்கி ஹாஜிகள் செல்ல இருக்கின்றார்கள். அந்த ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை, அந்த நசீபை நம்முடைய மரணத்திற்கு முன்பதாக, நம்முடைய மௌத்துக்கு முன்பதாக, வாலிபராக இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே அல்லாஹு தாலா நாம் அனைவர்களுக்கும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த நசீபை, அந்த பாக்கியத்தையும் வல்ல நாயன் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.